யோவான் எழுதின நற்செய்தி நூல் 16ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
மெய்யாகவே மெய்யாகவே
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள்,
நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
ஆண்டவர் இந்த ராத்திரி வேளையில வந்திருக்கிற உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். இன்னைக்கு நம்ம ஒரு கஷ்டத்துல சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு வேதனையில இருக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு உலக மக்கள் எல்லாருமே சந்தோஷப்படுவார்கள். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எந்தெந்த காரியத்துல நீங்க அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்துல நீங்க துக்கத்தோடு கூட இருக்கிறீங்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த காரியத்துல ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை நான் உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு முன்பு அவர் சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உண்மையாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க அழுதுகிட்டு, எத்தனை பேர் நீங்க கண்ணீரோடு வேதனையோடு கூட இருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களை படைத்த ஆண்டவருக்கு தெரியும். உங்களை படைத்த ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் உங்களுடைய அழுகையை பார்க்கிறார், உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற புலம்பலை பார்க்கிறார், உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற எல்லாவற்றையுமே அவர் கவனித்து பார்க்கிறார். அதனாலதான் ஆண்டவர் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உங்க வாழ்க்கையில அழுகை வரும், புலம்பல் வரும். இதை பார்த்து உலக மக்கள் சந்தோஷப்படுவார்கள், சொந்த பந்தம் சந்தோஷப்படும். ஆனா ஆண்டவர் சந்தோஷப்பட மாட்டார். அழுகிறவர்களோட கூட சேர்ந்து அழுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். மகதலேனா மரியாள் அழுது கொண்டிருக்கிறார்கள். மகதலேனா மரியாள் அழுது கொண்டு கண்ணீரோடு கூட நிற்கிறார்கள். அதை ஏசப்பா பார்த்து என்ன பண்றார்? வேடிக்கை பார்க்கல. அழுகிற மகதலேனா மரியாள் அழட்டும் என்று விட்டுவிடவில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, நான் என் பிதாவிடத்தில் போவதற்கு முன்பாக நான் உன்னிடத்திலே இறங்கி வந்து விட்டேன். பாருங்க, அழுது கொண்டிருக்கிற அந்த மகதலேனா மரியாளுடைய கண்ணீரை மாற்றுவதற்காக, அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற மகதலேனா மரியாளுடைய கண்ணீரை போக்குவதற்காக உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து தன்னை வெளிப்படுத்துகிறார். அவர் தன்னை வெளிப்படுத்தினதுனால மகதலேனா மரியாள் சந்தோஷப்பட்டு தன்னுடைய அழுகை புலம்பலெல்லாம் விட்டுட்டு சந்தோஷமாய் சீஷர்களிடத்துல ஓடி போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அழுகையோடும் புலம்பலோடு கூட இருந்த மகதலேனா மரியாளுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். அதே ஆண்டவர் இங்கே வந்திருக்கிறார். அதே இயேசு இங்கே வந்திருக்கிறார். எங்க 2 பேர் 3 பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின ஆண்டவர் இங்க வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்காக, உங்களுடைய அழுகையை உங்களுடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுவதற்காக இயேசு இங்க வந்திருக்கிறார். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்காக கண்ணீர் விட்டு வனாந்தரத்தில் அழுதார்கள். வனாந்தரத்தில் அழுதார்கள். ஆகார் என்கிற பெண்மணி தன்னுடைய பிள்ளை சாகிறதை பார்க்க கூடாது என்று பிள்ளைக்காக அழுகிறார்கள். பிள்ளையும் அழுகிறது, ஆகாரும் அழுகிறார்கள், அழுது புலம்புகிறார்கள். ஏனென்றால் ஆபிரகாம நம்பி இருந்தால் அந்த பெண்மணி. ஆனா ஆகார ஆபிரகாம் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா வனாந்தரத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டார்.
ஆகார தனிமையா விட்டுட்டு வந்துட்டார். கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் தண்ணி கொடுத்து, நீ பிழைத்துக்கொள், உன் பிள்ளையை எடுத்துக்கொண்டு போ அப்படின்னு வனாந்தரத்துல விட்டுட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். இந்த அம்மா வனாந்தரத்துல நடந்து திரிகிறார்கள். தண்ணீர் செலவழிந்து விட்டது. பிள்ளை தண்ணீருக்காக பரிதவிக்கிறது. பிள்ளை அழுகிறது. தண்ணீர் இல்லாத சூழ்நிலை. அடுத்த கட்டம் பிள்ளை செத்துவிடும். அதனால என் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க கூடாது அப்படின்னு அம்பு பாய்கிற தூரத்துல கொண்டு போய் விட்டுட்டு தூரமா போயிட்டாங்க. அழுறாங்க. அந்த பிள்ளையும் அழுகிறது. ஆண்டவர் ரெண்டு பேருடைய அழுகையை கவனித்து இறங்கி வருகிறார். ஆகாரே அப்படின்னு ஆண்டவர் கூப்பிடுகிறார். பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் நம்ம ஆண்டவர். நம்ம பெயரெல்லாம் நம்ம ஆண்டவருக்கு தெரியும். நாம கண்ணீர் வடிக்கிற பொழுது, நம்ம அழுது புலம்புகிற பொழுது ஆண்டவர் நம்மளை தேடி வருவார். பாருங்க, ஆண்டவர் அந்த ஆகாரோடு கூட பேசி அங்கே ஒரு துறவை உண்டாக்குகிறார். வனாந்தரத்துல ஒரு தண்ணீர் நீரூற்றை ஆண்டவர் உண்டாக்குகிறார். அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து பிள்ளைக்கு கொடுக்கிறாள். அதன் நிமித்தம் பிள்ளை பிழைத்து கொண்டது. அழுது புலம்பின அந்த ஆகாருடைய கண்ணீரை கண்ட ஆண்டவர் உங்களுடைய அழுகையை காண்கிறார். நம் ஆண்டவர் காண்கிற தேவன், நம்மை காண்கிற தேவன். ஆகார் தான் அந்த பெயர் வைக்கிறாங்க, நீர் என்னை காண்கிற தேவன். வனாந்தரத்துல அழுது கொண்டிருந்தத நீங்க பார்த்தீங்க ஆண்டவரே. வனாந்தரத்துல நானும் என் பிள்ளையும் அழுது கொண்டிருந்தத, என் கணவரால கைவிடப்பட்டு நான் அழுது கொண்டிருந்தத நீங்க கண்டீங்க. ஆகையினாலே நீர் என்னை காண்கிற தேவன். பாருங்க, அங்க ஒரு அற்புதம் நடந்தது, அங்க ஒரு அதிசயம் நடந்தது. அந்த அற்புதத்தின் நிமித்தம் அந்த பிள்ளை பிழைத்து கொண்டது. பிள்ளை மாத்திரமல்ல, ஆகாரும் பிழைத்து கொண்டார். அதே ஆண்டவர் இன்றைக்கு இங்க வந்திருக்கிறார். இங்க வந்திருக்கிறார். எதற்காக அவர் வந்திருக்கிறார் என்றால், உங்களுடைய அழுகையை, உங்களுடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றுவதற்காக அவர் இங்கே வந்திருக்கிறார். லூக்கா 7ஆம் அதிகாரத்துல நாயனூர் என்கிற ஊரில ஒரு விதவை தாய் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு மகன், அந்த மகனும் மரித்து போய்விட்டான். என்ன செய்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில அழுகையோடு கூட அந்த பிரேதத்தை எடுத்துக்கொண்டு போகிற அந்த மக்களோடு மக்களாக நடந்து போகிறார்கள். பாருங்க, அந்த தாயாரை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேடி வருகிறார், தேடி வருகிறார். தேடி வந்து அந்த பாடையை தொட்டார். தொட்ட மாத்திரத்துல எல்லாரும் அப்படியே நிக்கிறாங்க. வாலிபனே எழுந்திரு. பாருங்க, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். அந்த வாலிபன் எழுந்தான். அந்த வாலிபனை தன்னுடைய தாயினிடத்துல ஒப்பு கொடுத்தான். ஒப்பு கொடுத்தார் இயேசு. பாருங்க, எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷம். அழுது கொண்டிருந்த அந்த தாயினுடைய அழுகை உடனே மாறினது. அந்த இயேசு கிறிஸ்து தான் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எந்த காரியத்தை நினைத்து நீங்க அழுது கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். நம் ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். இயேசு என்றைக்குமே மாறாதவர். அவருடைய வல்லமைகள் குறைந்து போகவே இல்லை. இன்றைக்கும் அவருடைய வல்லமை கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அவருடைய சுகமளிக்கிற வல்லமை இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அன்றைக்கு ஆகாருக்காக வனாந்தரத்துல ஒரு நீரூற்றை உண்டாக்கி அந்த பிள்ளையை பிழைக்க பண்ணின ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். நாயனூர் விதவைக்காக மரித்து போன வாலிபனை உயிரோடு எழும்ப பண்ணின ஆண்டவர் இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார். இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவரால முடியாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன், அழுது கொண்டிருந்தேன். என் மனைவி அழுது கொண்டிருந்தாள். பாருங்க, ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி அந்த வேளையில கூப்பிட்டேன். கூப்பிட்ட பொழுது இயேசு இறங்கி வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். என் மனைவியினுடைய அழுகை மாறினது, என்னுடைய அழுகை மாறினது. அன்றைக்கு தொட்டு சுகமாக்கின இயேசு, இயேசு என்னை தொட்டு சுகமாக்கினது நிமித்தம் நான் இன்று வரைக்கும் உயிரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இயேசு இல்லை அப்படின்னா, இயேசு என்ன தொடல அப்படின்னா என்னைக்கும் நான் மரித்து மண்ணுக்கு மண்ணா போயிருப்பேன். இன்னைக்கு வரைக்கும் நான் இருக்கிறது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய தயவு. அந்த இயேசுதான் இங்க வந்திருக்கிறார். உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்காக இங்க வந்திருக்கிறார். என்ன காரியத்தோடு நினைச்சு நீங்க துக்கத்தோடு அழுகையோடு கண்ணீரோடு கூட நீங்க வந்தீங்களோ அந்த காரியத்துல ஏசப்பா ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்க பிள்ளைகளை நினைத்து நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்க அழுகை மாறப்போகிறது. உங்க சரீரத்தில் இருக்கிற வியாதி நிமித்தம் நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுத்து உங்க அழுகையை சந்தோஷமாய் மாற்ற போகிறார். எந்த காரியமாய் இருந்தாலும் சரி, எதுவாயிருந்தாலும் சரி, ஏசப்பாவால முடியாத காரியம் என்பது எதுவுமே இல்லை. அவராலே எல்லாமே முடியும். அவராலே கூடாத காரியம் எதுவுமே இல்லை. ஏசப்பா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப் போகிறது. நீங்க இதுவரைக்கும் அழுது புலம்பியிருப்பீர்கள். உலக மக்களோ உங்களை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. உலக மக்கள் உங்களை பார்த்து இவங்களுக்கு எப்படி இது நடந்தது, எப்படி உண்டானது, எப்படி இந்த ஆசீர்வாதம் என்று சொல்லுகிற விதத்தில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை இந்த ராத்திரியில உங்களுக்காக அவர் செய்ய போகிறார். நம்ம எல்லாரும் அப்படியே நம்ம எழுந்து நிற்கலாமா? நமக்கு அற்புதம் செய்வதற்காகத்தான் இயேசு கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினார். நமக்கு ஒரு அற்புதம் செய்வதற்காகத்தான், நமக்கு சமாதானத்தை தருவதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அடிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். வேத வசனம் சொல்லுகிறது, நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளினாலே குணமாகிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால நமக்காக இயேசு அடிக்கப்பட்டிருக்கிறார். நாம சுகத்தோடு இந்த பூமியில வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு தன்னுடைய சரீரத்தை பிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். அந்த இயேசுதான் இன்னைக்கு சொல்றார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே. உன் இயேசு கைவிட மாட்டார், உன் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பார். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பார், இன்றே நீ காண்பார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். நல்லதொரு போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்துக் கொள்வோம். நல்லதொரு போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்துக் கொள்வோம். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகை தந்திடுவார். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகை தந்திடுவார். நம் நேசர் வருகை தந்திடுவார், நம் நேசர் வருகை தந்திடுவார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகளே, கலங்காதே மகளே, கலங்காதே மகளே, கலங்காதே மகளே. நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுகிற ஒரு நேரம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுகிற நேரம். ஆகார தேடி ஆண்டவர் போகிறார். ஆகாருடைய கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். ஆகாருடைய பிள்ளையினுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். ரெண்டு பேருடைய கண்ணீரை பார்த்து ஆண்டவரே இறங்கி போய் ஒரு அற்புதத்தை செய்கிறார். இன்றைக்கு உங்க துக்கத்தை ஆண்டவர் அறிவார். உங்க கண்ணீரை ஆண்டவர் அறிவார். உங்க பிள்ளைகளுக்காக வடிக்கிற கண்ணீரை ஆண்டவர் அறிவார். இப்போ ஆண்டவர் உங்களுக்காக, உங்க பிள்ளைக்காக, உங்க குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்துதான் அனுப்ப போகிறார். ஆண்டவருடைய பாதத்திற்கு வந்த ஒருவரோ ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பி போனதாக சரித்திரமே கிடையாது. எல்லாருக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்துதான் அனுப்புவார். ஒரு நாள் வெறுமையா அனுப்பவே மாட்டார். ஆகையினால விசுவாசத்தோடு கூட ஆண்டவருடைய சமூகத்துல கேளுங்க. நீங்க என்னென்ன காரியத்தெல்லாம் கேட்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. அதெல்லாம் நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. தகப்பனே, இந்த நாள்ல இந்த ராத்திரியில வந்திருக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் வருகிறப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. ஒரு துறவை கர்த்தர் உண்டாக்குங்கப்பா. ஒரு நீரூற்றை உண்டாக்குங்க ஆண்டவரே. ஒரு நீரூற்றை உண்டாக்குங்கப்பா. இப்போ ஒரு நீரூற்று உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, அழுது கொண்டிருக்கிற தாய்மார்களுக்காக ஒரு அற்புதம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தில் நடப்பதாக. நாயின் ஒரு விதவைக்காக நீங்க அந்த ஊருக்குள்ள தேடி போனீங்களே, தேடி போய் பாடையை தொட்டு சுகமாக்கி ஆண்டவரே மகிழ்ச்சியாக்குனீங்களே, அதே போல தகப்பனே நீங்க கிரியை செய்யுங்கப்பா.
நீங்க கிரியை செய்யுங்கப்பா. அழுது கொண்டிருந்த மகதலேனா மரியாளுக்காக பிதா கிட்ட போகிறதற்கு முன்னாடி ஆண்டவரே உங்களை வெளிப்படுத்தி காண்பித்தீங்களே, அதே போல இந்த ராத்திரி வேளையில ஒவ்வொருவருக்கும் உங்களை வெளிப்படுத்துங்கப்பா. அழுது கொண்டிருக்கிற அழுகையை பாருங்க ஆண்டவரே, அழுது கொண்டிருக்கிற கண்ணீரை பாருங்கப்பா. உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு சொன்னீங்களே, துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய துயரங்கள் மாறி ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே ஒரு அற்புதம், இப்பொழுதே ஒரு அதிசயம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் நினைப்பீராக, ஒரு அற்புதம் நடப்பதாக, ஒவ்வொருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். இன்னைக்கு யாரெல்லாம் உங்க பிள்ளைங்களை பார்த்து சந்தோஷப்படுறாங்களோ அவங்கெல்லாம் ஆச்சரியப்படத்தக்க விதத்துல, அவங்கெல்லாம் ஆச்சரியப்படத்தக்க விதத்துல கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வீராகப்பா, ஒரு அற்புதம் செய்வீராக, அற்புதம் செய்வீராக, அற்புதம் செய்வீராகப்பா. நீங்களோ அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். ஆனாலும் உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க அழுதீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கண்ணீர் வடித்தீங்களோ, அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை, பல மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, குடும்பத்துல செய்வேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். செய்வேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் கட்டப்படுவீர்கள், நீங்கள் கட்டப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆடல் பாடல் மகிழ்ச்சியின் சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கப்படும். இடிக்கப்பட்ட சூழ்நிலை உங்க வாழ்க்கையில வந்தது. ஆண்டவர் சொல்றார், இனி நீங்கள் கட்டப்படுவீர்கள். பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன், நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பட்சித்த வருஷங்களின் விளைவு உங்களுக்கு நேராய், உங்க குடும்பத்திற்கு நேராய் திரும்ப வருகிறது. யார் யாரெல்லாம் இப்போ சந்தோஷப்பட்டாங்களோ, யாரெல்லாம் உங்களை ஏளனமா பார்த்தாங்களோ, இகழ்ச்சியாய் பார்த்தாங்களோ, அவங்களுக்கு முன்னாடி உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன்னு கர்த்தர் சொல்றார். ரிக்கா லாத்தா ராகாபா தீபா சத்து ராகாபா ரேகா தூராமா ஷகபா பாபா. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கட்டுகிற ஆண்டவர் நம் ஆண்டவர். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் மறுபடியும் கட்டுவேன் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். விழுந்து போன தாவீதை மறுபடியும் கட்டினார், கட்டி எழுப்பினார், சிங்காசனத்தை கொடுத்தார். அதே போல கர்த்தர் இன்றைக்கு உங்களை கட்டுவேன்னு சொல்றார். நீங்க கட்டப்படுவீர்கள், நீங்க கட்டப்படுவீர்கள். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் உங்கள் கண்களை ஆச்சரியப்படத்தக்க விதத்துல கர்த்தர் அற்புதம் செய்வேன்னு சொல்றார். பரலோக தகப்பனே, இந்த நாள்ல வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உங்க சமூகத்துல வருகிறப்பா ஆண்டவரே, இந்த விடுதலை ஜெபமையத்திற்குள்ளே வந்து ஆண்டவர் ஒருவரும் வெறுமையா திரும்பி போகக்கூடாது, விடுதலை பெற்றுக்கொண்டுதான் போகணும்ப்பா. இதற்குள்ள வருகிற ஒவ்வொருவரும் விடுதலை பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் வெறுமையா ஒருத்தரையும் அனுப்பாதுங்கப்பா. எல்லாருடைய இருதயத்தின் எண்ணங்கள் ஏக்கங்களை எல்லாம் நீங்க நிறைவேற்றி அனுப்புங்கப்பா, நிறைவேற்றி அனுப்புங்க. அப்படி செய்கிறதற்காய் நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஒரு பாட்டு பாட வைங்க.
யா.
தெருவில் இருக்கவங்களுக்கு பாடுங்க.
நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். ஒப்பு கொடுங்க, தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க, தேவ சமூகத்துல உங்களை அர்ப்பணிங்க. Thank you Jesus, thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்குள்ள ஒரு பலன், உங்களுக்குள்ள ஒரு புதிய பலன் இறங்கிக் கொண்டிருக்கிறத ஆவியானவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு புதிய சுகம், ஒரு புதிய ஆரோக்கியம் உங்க சரீரத்திற்குள்ள, உங்க சரீரத்திற்குள்ள இறங்கி கொண்டிருக்கிறத ஆவியானவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்க விசுவாசம், உங்க விசுவாசம் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறது. விசுவாசிங்க, நீங்க விசுவாசித்த எல்லாம் ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரிபா தலா ஷகாதா ரகபா திகாபா துடாபா ரபாலா தூராபா ஷகாபா பாபா. நன்றி அப்பா, ஒவ்வொருவரையும் நீங்க தொட்டதற்காய் நன்றி. பரிபூரண சுகத்தை நீங்க கொடுத்ததற்காக கோடி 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க தொட்டுட்டீங்க, ஆசீர்வதித்துட்டீங்கப்பா. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். துதி கனமகிமை எல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.